மேஷ ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்மளுடைய தலையெழுத்து மாறுறதே நம்ம தூங்குற நேரத்துல தான். நம்ம நம்பினவங்க நம்மளை ஏமாத்திட்டாங்கன்னா பரவாயில்ல, ஆனா நம்மளே தவறு செஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கான தண்டனையை தினமும் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம் நம்ம படுக்கையிலிருந்தே. ஸோ நீங்க மேஷ ராசி அன்பர்கள் அப்படின்னா உங்களுக்கு ஒரே ஒரு திசை, அந்த திசையை பார்த்து நீங்க படுத்தீங்கன்னா உங்க வாழ்க்கை முழுக்க உங்களால பணம் சம்பாதிக்க முடியும், ஒரு கௌரவம் கிடைக்கும், சக்தி வரும், நீங்க வேண்டியது எல்லாமே கிடைக்கும். இந்த வீடியோ பார்க்கறதால தான் நாளைய வாசல் உங்க வாசலுக்கு வெளியவே நிக்கிற அந்த கோடீஸ்வர வாழ்க்கைய நீங்க உள்ளே வரவேற்கக்கூடிய நேரமாக இருக்க போகுது. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்க போகுது. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கை முழுவதுமே நம்ம வாழக்கூடிய வழிமுறைகள் தான் நம்ம தெளிமையா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கை பயணம் சுலபமாகவே இருக்கும். அப்படிப்பட்ட வாழ்க்கைய நம்ம எப்படி பயன்படுத்திக்கிறோம், நம்ம எப்படி வாழணும், நம்ம வீட்டை எப்படி கட்டிக்கொள்ளணும், நம்ம வாழக்கூடிய வீடு நமக்கு எவ்வாறு அமையணும், இது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா சின்ன வயசுலயே நம்ம பெரிய இடத்தை பிரிச்சிருக்கலாம் அப்படின்னு எல்லோருமே சொல்லலாங்க. ஆமாங்க, ஒவ்வொரு ராசிக்குமே வாழ்நாள் முழுவதுக்குமான அனைத்து பலன்களும் பெரியோர்கள் வகுத்து தந்திருக்கிறாங்க. அதுல நம்மளுடைய வீட்டுல இருந்தே நம்ம எப்படி உறங்கணும் அப்படின்றத, எப்படி படுக்கணும், எந்த திசையை நோக்கி படுக்கணும், படுக்கை எப்படி இருக்கணும், இது போன்ற விஷயங்கள் எல்லாமே நமக்கு சரியா தெரிஞ்சுக்கணுங்க. மேஷராசி அன்பர்களே, வாழ்க்கையை பற்றிய முழுமையான புரிதல் நமக்கு கிடைக்கிறதே பல தோல்விகளை சந்திச்ச பிறகுதான் நமக்கு கிடைக்குது. அப்போ தோல்விகளே இல்லாம வாழ்க்கையில வெற்றி பெறதுக்கான வழிமுறைகள் இருக்குதா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இருக்குதுங்க. நம்ம கண்ணுக்கு தெரியாம இருக்கலாம். ஒருவேளை இப்போ இந்த பதிவு உங்க கண்களுக்கு பட்டுருச்சு அப்படின்னா இந்த நிமிடம் இந்த நேரமே உங்களுக்கு ஒரு சிறு மாற்றம் கடவுள் கொடுக்கிறாருன்னு நினைச்சுக்கோங்க. மேஷ ராசி காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசி. 12 ராசிகளில் முதல் ராசி மேஷ ராசி. மேஷம் அஸ்வினி பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க மற்றும் கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுல முதல் பாதத்துல பிறந்தவங்க மேஷ ராசியில இடம்பெறீங்க. நீங்க அது மட்டும் இல்லாம உங்களுடைய பெயர்கள்ல பொறுத்த வரைக்கும் ராசி தெரியாதவர்கள் பொதுவா சு, சே, சோ, லா, லீ இந்த மாதிரி எழுத்துக்கள், லு, லே, லோ, அதுக்கப்புறம் ஆ அப்படின்ற எழுத்துக்கள், இந்த எழுத்துக்கள்ல ஆரம்பம் கொண்டவர்களாக நீங்க இருந்தீங்கன்னா உங்களுடைய குணாதிசயமே அலாதிதான். பார்ப்பதற்கு அழகாக, ரொம்பவே கவர்ச்சியாக, கண்ணியமாக, செழிப்போடு வாழக்கூடியவர்கள் இந்த மேஷராசி. உங்ககிட்ட இருக்க ஒரு நல்ல குணமே அலட்டிக்காத ஒரு குணம், யார்கிட்டயுமே அலட்டிக்காத ஒரு மனம், யார் தூற்றினாலும் யார் போற்றினாலும் ஒரே மாதிரி எடுத்துக்கக்கூடிய குண அமைப்புங்க. கற்பனை திறனும் புத்திசாலி திறனும் உங்ககிட்ட கூடவே பிறந்தவைன்னு சொல்லலாம்.
எல்லாவற்றிலையுமே வெற்றி பெறணும், ஜெயிக்கணும், நம்ம வளரணும், எதிர்காலத்துல நம்ம மிக சிறந்த ஒரு உயர்ந்த நிலையை அடையணும் அப்படின்ற எதிர்பார்ப்பும் உறுதியும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க. பொதுவாகவே இந்த மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சுய சாமர்த்தியத்தால எல்லா பணிகளையும் ரொம்ப சிறப்பா செஞ்சு முடிப்பாங்க. எப்படிப்பட்ட சாமர்த்தியசாலிகள் அப்படின்னு நம்ம சொல்லணும்னா, இவங்களை பொறுத்த வரைக்கும் மிக சிறந்த அவங்களுடைய அறிவின் வாயிலாகவே பெறுவாங்க. சாமர்த்திய குணம் மேஷராசிக்கு அதிகமாகவே இருக்கும். ஞாபக சக்தியும் அதிகமாகவே இருக்கும். ஒரு விஷயத்தை தொடர்ந்து அதை பார்த்துக்கிட்டே இருக்கும் பொழுது அந்த விஷயமே இவங்க கிட்ட வந்துடும். அதே போல மத்தவங்களுடைய கட்டுப்பாட்டுல இருக்கணும் அப்படின்னு விரும்பவே மாட்டாங்க. சுதந்திரமா இருக்கணும்னு நினைப்பாங்க. செவ்வாயை ஆதிக்கமா கொண்டதால அதிகாரம் எப்பயுமே உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். சில மேஷராசி அன்பர்களுக்கு நம்ம கீழே ஒரு 10 பேர் 20 பேர் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இவங்க வந்து ஒரு யூனிட்டுக்கு பெரிய ஆளாவே இருப்பாங்க. இவங்களுடைய வழிக்கு பிறரை கொண்டு வரக்கூடிய திறமை கொண்டவர்கள் தான் இந்த மேஷராசி அன்பர்கள். அதாவது அடக்கி ஒடுக்கிறது கிடையாது, அன்பால கொண்டு வந்துருவாங்க. புத்திசாலித்தனத்துல மிக கில்லாடிகளாகவே இருப்பாங்க மேஷராசி அன்பர்கள். பொதுவா நம்ம சொல்லணும் மேஷராசி அன்பர்களை பத்தினா, அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க எப்பொழுதுமே வந்து அவங்களுடைய கணவன் மனைவி குடும்பத்தை சார்ந்தவங்க மீது ரொம்பவே அளவில்லாத ஒரு பாசம் வச்சிருப்பாங்க. ஒரு கூட்டத்தை வழி நடத்துறவங்களா இருப்பாங்க. தலைமை பண்பு கொண்டவங்களாகவே இருப்பாங்க. இருந்தாலுமே இவங்க பேசுனா அவங்களுக்கு மறுப்பு கிடையாது. வார்த்தைகள்ல ஒரு கம்பீரத்தோடு தான் பேசுவாங்க. முரட்டுத்தனமான தோற்றம் கொண்டவங்களாகவும், நிலம் பூமி சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்களாகவும், உணவு ஆராய்ச்சி துறை சம்பந்தப்பட்டவர்களும், காவல்துறை இத மாதிரி பணிகள்ல கூட நிறைய மேஷராசி அன்பர்கள் இருக்காங்க. இவங்களுடைய வாழ்க்கையில மேஷராசி அன்பர்கள், மேஷராசியில பிறந்த உங்களுடைய வீடு எப்படிப்பட்டதாக இருக்கணும், இதை நம்ம இப்போ பார்க்கலாம். கிழக்கு திசை வாசல் இருக்க வீடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்குங்க மேஷராசி அன்பர்களே. வடக்கு வாசல் இதுவும் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பா இருக்கும். கிழக்கு திசை வேற எந்த திசை வாசலாக இருந்தாலுமே பொதுவாகவே இவங்களுடைய வீட்டுல கிழக்கு திசையிலேயே அவங்களுடைய முழுமையான நேரத்தை கழிக்க விரும்புறாங்க மேஷராசி அன்பர்கள். குடும்பத்தோட ரொம்ப பாசம் பின்னி பிணைந்தவங்களாகவே இருப்பாங்க. இவங்களுடைய படுக்கை அறைக்கு மேல தண்ணீர் தொட்டி இருக்கவே கூடாதுங்க. இதுதான் முக்கியமான விஷயம். மாடியில குடியிருக்கிறாங்கன்னா கீழே வந்து லெட்டின் பாத்ரூம் இருக்கக்கூடாது. இவங்க வந்து அட்டாச் லெட்டின் பாத்ரூம் இல்லாத வீட்டுல வசிக்கும் பொழுது இவங்க வாழ்க்கை ரொம்பவே சிறப்பாகவே இருக்குங்க மேஷராசி அன்பர்களே. பொதுவாகவே மேஷராசியில அஸ்வினி நட்சத்திரம், கேது பகவான் இவங்களை வந்து பெரும்பாலும் ஒரு குறுகிய சந்து வழியா செல்லக்கூடிய வீடுகளை தான் அதிகமா வச்சிருக்காங்க. வீட்டுக்கு அருகிலேயே பாத்தீங்கன்னா நீர்நிலைகள் அதிகமாகவே இருக்குங்க. தண்ணீர் தொட்டிகளும் இருக்கும், குளம் குட்டைகளும் இருக்கும்.
வீட்டுக்கு அருகிலேயே பார்த்தீங்கன்னா பெண் தெய்வங்களினுடைய கோவில்களும் அதிகமாகவே இருக்குங்க. அப்போ அஸ்வினி முடிஞ்சிருதா? இப்போ பரணி நட்சத்திரக்காரங்கள் இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய வீடுகள் எப்பொழுதுமே உணவிற்கு பஞ்சமே இருக்காதுங்க. அடுப்படி ரொம்ப சிறப்பாக இருந்தா இவங்க வாழ்க்கையில சுலபமா மேல வந்துடலாம் அப்படின்னே சொல்லலாம். பரணி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய வீட்டுல கிழக்கு திசையில தலை வைத்து படுக்கலாம். அப்படி இல்லைன்னா மேற்கு திசையில தலை வைத்து படுக்கலாம். அப்போதான் உங்க வாழ்க்கையில உங்களால சுலபமா வெற்றி பெற முடியுங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வந்து கிழக்கு திசை வாசல் உள்ள வீடுகளை தேர்ந்தெடுக்கலாம். அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு. கிழக்கு திசை வாசல் உள்ள வீடுகளை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் இந்த வடகிழக்குல இருந்து வடமேற்குல இருந்து வடகிழக்கு திசை வரையிலுமே வீடுகள் உங்களுக்கு அமைஞ்சிருச்சுன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்குங்க. சரியான வடகிழக்கு வாசல் இருந்தா ரொம்பவே நல்லது. கிழக்கு சார்ந்த வடக்கு இது போன்ற வீடுகள் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு பெரிய வெற்றியை கொடுக்குங்க. இந்த மேஷ ராசி அன்பர்களுடைய வீடுகள்ல பொறுத்த வரைக்கும் நீங்க அதாவது பொறுமைய விரும்புறீங்க. ஆனா உங்களுக்கு ஒரு பண விஷயத்துல மத்தவங்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய குணம் அதிகமாகவே இருக்கு. கேட்டவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம இருக்கக்கூடிய குணம் உங்ககிட்ட இருக்கு. நண்பர்கள் உறவினர்களுக்கு தாராளமா கடன் கொடுக்கிற குணமும் உங்ககிட்ட இருக்கும். அதுக்காகலாம் வந்து பண விஷயத்துல மேஷராசி அன்பர்கள் ரொம்ப கவனமா இருக்கணுங்க. ஏன்னா பணத்தினுடைய உண்மையான மதிப்பை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு செயல்படணும். உங்களுடைய வீடுகள் எப்பொழுதுமே பளிச்சுன்னு இருக்கணுங்க. மேஷராசி அன்பர்களின் வீடுகள் பளிச்சுன்னு இருக்கும். உங்களுடைய வீட்டுல வடகிழக்கு திசை எப்பயுமே பாழ்படக்கூடாது. வடகிழக்குல செப்டிக் டேங்க் இருக்கக்கூடாது. பெரும்பாலும் மேஷ ராசியில பிறந்திருக்கக்கூடியவங்க உங்களுடைய குடும்பத்தை நீங்க நடத்த மாட்டீங்க. உங்களுடைய கணவன்மார்கள் அவங்க, அப்படி இல்லைன்னா மனைவிமார்கள் அவங்க தான் உங்களுடைய குடும்பத்தை கட்டி காப்பாங்க. அதனால தென்கிழக்கு திசை வளர்ந்து இருக்கக்கூடாது. அக்னி மூலை இருக்கக்கூடாது. பொதுவாகவே அக்னி மூலை வளர்ந்துருச்சுன்னா அந்த வீட்டின் ஆண்கள் பொறுப்பற்றவர்களா மாறிடுவாங்க. ஸோ பணத்தை சம்பாதிக்க தெரிஞ்சவங்களுக்கு பணத்தை சேமிக்க தெரியாம போயிடும். அதனால மேஷ ராசியில இருக்கக்கூடியவங்க வீட்டிற்கு அருகிலேயே வேப்ப மரம் இருந்தா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியா வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்குங்க. மேஷ ராசியில பிறந்த ஆண்கள் வேப்ப மரம் சிறப்பா இருக்கும். பெண்களா இருந்தீங்கன்னா பவள மல்லி செடியை நீங்க நட்டு வைக்கலாம். அதே போல வாழ்க்கையில மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க திருப்பதி வெங்கடாஜலபதி போன்ற ஒரு கோவிலுக்கு போயிட்டு நீங்க வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு பண வரவு அதிகமாகணும் அப்படின்னா நீங்க திருப்பதி பெருமாளை வழிபாடு பண்ணுங்க.
அதே மாதிரி ஆலயங்களுக்கு மணி ஓசை வாங்கி கொடுக்கலாம். அதுவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பானதா இருக்கும். உங்களுக்கு பொதுவா மேஷராசி அன்பர்களுக்கு வீடு வண்டி வாங்கணும், சொத்து சுகம் பெருகணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுடைய அம்மன் கோவில் சென்று வழிபடலாம். அதாவது உங்க ஊர்ல இருக்கக்கூடிய எல்லை அம்மன் கோவிலுக்கு போகலாம். அதே போல மேஷராசி அன்பர்களுக்கு உரித்தான கடவுள் முருகப்பெருமான், இது எல்லாருக்குமே தெரியும். முருகப்பெருமான் வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. திருச்செந்தூர் முருகன் வழிபாடு பண்ணலாம், பழனி முருகன் வழிபாடு பண்ணலாம். முருகனை தொழுவது, ஆறுபடை கோவிலுக்கும் சென்று வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு. அதுவே கிருத்திகை நட்சத்திரத்துல இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க அந்த நட்சத்திரத்துல உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு சுவாமி மலை, திருச்செந்தூர், திருத்தணி போன்ற ஆறுபடை வீடுகள்ல ஒரு கோவிலுக்கு நீங்க சென்று வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இறைவனை வழிபாடு பண்ணிட்டு வரும்பொழுது ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். இல்ல முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, திருச்செந்தூர்ல இருக்க முருகனுடைய போட்டோ வாங்கிட்டு வந்து வீட்டுல மாட்டி வைங்க. காலையில எழுந்து கண் விழித்து பாருங்க, அழகிய குழந்தை வடிவமான ஒரு குழந்தை போட்டோ, முருகர் போட்டோ நீங்க உங்களுடைய போன்லயோ இல்ல டிபிலயோ அடிக்கடி பார்க்கக்கூடிய ஒரு இடத்துல நீங்க வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு சிறப்பா இருக்கும். நீங்க தடமாறாமல் தவறுகள் செய்யாமல் உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிப்பீங்க. 5ஆம் இடத்தின் அதிபதி சூரியன், அவர் அந்த வீட்டுல உச்சம் அடைகிறாருங்க. ஸோ உச்சம் அடையும் பொழுது நீச்சம் அடையக்கூடிய விஷயம் எது அப்படின்னா, குழந்தைங்களுடைய பழக்க வழக்கங்களின் வாயிலாக அவங்க உங்களுடைய வாழ்க்கையை கற்றுக்கொள்ள முடியும். அதனால மேஷராசி அன்பர்கள் உங்களுடைய குழந்தைகளை ரொம்பவே கவனமாக வளர்க்கணும். இல்லைன்னா அவங்க ஏதோ ஒரு வகையில பிரச்சனைகளை சிக்கிப்பாங்கங்க. மேஷராசி அன்பர்களே, உங்களுடைய குழந்தைகளுக்கு கல்வி தங்கக்கூடிய வீடுகளிலே ரொம்பவே ஒரு விசேஷ கவனம் நீங்க செலுத்தணும். உங்களுடைய குழந்தைகள் கண்டிப்பா நல்ல முறையில வளருவாங்க. அதனால நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, சித்தர்கள், மகான்கள், ஜீவ சமாதிகள் இத மாதிரி போயிட்டு நீங்க வணங்குங்க. முருகப்பெருமான பண்டிகை நாட்கள்ல வணங்கி வழிபாடு பண்ணுங்க. வாழ்க்கை சிறப்பா இருக்கும். நீங்க தலை வைத்து படுக்கக்கூடிய திசையில தான் உங்களுடைய தலைக்கு பின்புறம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் படமும் பூஜை அறையில கூட இருக்கலாம். இல்ல படுக்கறையில சில பேர் வைத்துக் கொள்ளலாமா அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருக்கும். திருமணம் ஆகாதவர்களா இருந்தா நீங்க பூஜை அறையில வச்சுக்கலாம். திருமணமானவர்களா இருந்தா பூஜை அறையில வச்சுக்கோங்க. உங்க வீட்டின் வரவேற்பறையிலும் ஒரு அழகிய முருகன் படங்களை நிறைய வச்சிருங்க. அது உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குங்க. உங்களுடைய தலை வாசல்ல நீங்க புண்ணியமான பொருட்களாக இருக்கக்கூடிய விரலி மஞ்சள், வசம்பு, தர்ப்பை புல், இது எல்லாத்தையுமே நீங்க வச்சிருந்தீங்க அப்படின்னா மேஷராசி அன்பர்களே உங்க வாழ்க்கையில சகல சௌபாக்கியங்களும் உங்களால பெற முடியும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் யூஸ்ஃபுல்லான நிறைய பயனுள்ள தகவலை இந்த சேனல்ல நான் போட போறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.